இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஒரு நொடிதான், கரணம் தப்பினால் மரணம். பேருந்தை ஓவர்டேக் செய்த CAR, அதிரவைக்கும் CCTV காட்சி. கண்டும் காணாமல் போன வாகன ஓட்டிகள். காரணம்பேட்டையில் திக் திக் சம்பவம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டாரத்தில் அமைந்துள்ளது காரணம்பேட்டை. காரணம்பேட்டையானது கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. காரணம்பேட்டை பகுதியில் ஏராளமான கல்குவாரிகள் உள்ளன. இதனால் காரணம்பேட்டை நால் ரோட்டில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுண்டு. தனியார் பேருந்துகள் கோவையில் இருந்து புறப்பட்ட அரை மணி நேரத்தில் காரணம்பேட்டை வந்து விடுவதால் பெரும்பாலும் பயணிகள் தனியார் பேருந்தில் பயணிப்பதையே விரும்புகின்றனர். மேலும் இந்த காரணம்பேட்டையில் ரூபாய் 2.1 கோடி செலவில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள இந்த பேருந்து நிலையத்திற்குள் தற்போது பேருந்துகள் வருவதில்லை. இதனால் பல கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட பேருந்து நிலையம் பலனின்றி இருக்கிறது. இதை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அனைவரது கோரிக்கையாக இருந்து வருகிறது. காரணம், இந்த பேருந்து நிலையம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருப்பதால் பயணிகள் பலரும் பேருந்து நிலையம் வருவதற்கு தயங்குவதாக சொல்லப்படுகிறது. இதனால் இந்த பகுதி காலை மாலை என எப்போதும் பரபரப்புடன் காணப்படுகிறது. இந்த நிலையில் காரணம்பேட்டை பகுதியில் சமீபத்தில் வெளியாகியுள்ள வீடியோ ஒன்று காண்போரை கதிகலங்க செய்துள்ளது. காரணம்பேட்டையில் இருந்து சூலூர் செல்லும் வழியில் தனியார் பெட்ரோல் பங்க் அருகே பேருந்தும் காரும் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த மோதல் தொடர்பான வீடியோ காட்சிகள் பேருந்தில் இருக்கும் CCTV காட்சியில் பதிவாகியுள்ளது. அதில் பேருந்து முன்னே போய்க் கொண்டிருக்கிறது. பின்னால் இருந்து வரும் வெள்ளை நிற CAR ஒன்று பேருந்தை முந்த நீண்ட நேரமாக போராடி வருகிறது. ஆனால் பேருந்தை ஓட்டி இடதுபுறமாக செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகள் அதற்கு வழிவிடவில்லை. இருப்பினும் ஒரு கட்டத்தில் பேருந்தை முந்த நினைத்த அந்த CAR மிதமான வேகத்தில் ஓவர்டேக் செய்கிறது. அப்போது டூ வீலர் ஆசாமிகள் பின்னால் CAR வருவதை கவனிக்காமல் மெதுவாக ஊர்ந்து கொண்டிருந்தனர். இதனால் அவர்கள் மீது மோதாமல் இருப்பதற்காக பிரேக் போட்டபோது CAR ஸ்கிட் ஆனது. இதில் அந்த CAR பேருந்தின் முன்பக்கத்தில் மோதி அருகிலிருந்த டிவைடரில் இடித்து நின்றது. இவ்வளவு பெரிய விபத்து நடந்த போதும் முன்னே சென்ற டூ வீலர் பயணிகள் பார்த்தும் பார்க்காதபடி கடந்து சென்றனர். பேருந்து அதிவேகத்தில் இல்லாததால் ஓட்டுநர் சாமர்த்தியமாக பேருந்தை திருப்பினார். காரும் மெதுவாக வந்ததால் நல்வாய்ப்பாக பெரிய விபத்து ஏதும் ஏற்படவில்லை. இதில் காரில் பயணம் செய்த 4 பேரில் இருவருக்கு மட்டும் லேசான காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.